சிவா சார் குறிப்பிடும்போது சொன்னார் பார்த்திபன் மனிதநேய மன்றத்தை பற்றி. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம எல்லாருக்கும் ஒரு சமூக அக்கறை ஒன்று இருக்கணும். அந்த அக்கறையோடு நிறுவப்பட்டது தான் அந்த பார்த்திபன் மனிதநேய மன்றம்ங்கிறது. அதில் நிறைய இந்த 35 வருஷமாக என்னால் முடிஞ்ச விஷயம்லாம் நான் அதில் பண்ணியிருக்கேன். நிறைய சேவைகள் நான் சம்பாதிச்சதில் பாதி சினிமாவும் பாதி வந்து சமூகமும் இருந்திருக்கிறதுக்கு அதுக்கு பின்னாடி பார்த்திபன் மனிதநேய மன்றம் தான் முக்கியமான விஷயம். அதை பற்றி ஒரு பெரியவர் வந்து ஒரு மேடையில் என்னை ரொம்ப பாராட்டி பேசும்போது சொன்னார், பார்த்திபனுக்கு வந்து டாக்டர் கொடுக்கலாம், ஒரு டாக்டர் இல்லை ஒரு 50 டாக்டர் கொடுக்கலாம் அப்படின்னாரு. அப்புறம் நான் பேசும்போது சொன்னேன், 50 டாக்டருக்கு பதிலாக 25 டாக்டர் கொடுத்து 25 நர்ஸு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு இல்லைங்க, அந்த டாக்டர்ஸ்க்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா. எப்போவுமே நம்ம வந்து இப்படியே தான். நான் ஐசியூவில் கூட கொஞ்சம் சீரியஸாக இருக்க மாட்டேன். ஐசியூவில் கூட அது வந்து நம்ம தலைவர் நித்யானந்தா வந்து இப்போ சமீபத்தில் சொல்லியிருக்காரு, எவன் ஒருத்தன் எல்லாம் நடக்கிற விஷயங்களை பூரா நகைச்சுவையாக எடுத்துட்டு காமெடியாக இருக்கானோ அவன் ரியல் லைஃப்பில் ஹீரோவாக இருக்கான். எவன் ரொம்ப ஹீரோவாக இருக்கிறேன்னு கான்ஸ்டிபேஷன் ஃபேஸில் இருக்கிற மாதிரி ஒருத்தன் இருக்கானோ அவன் வந்து லைஃப்பில் காமெடியன் ஆகிடுவான். அதனால் அதை நம்ம ஃபாலோ பண்ணலான்னு எனக்கு தோணுச்சு.